நீங்கள் எல்லோரும் சொல்லலாம், எதுக்குமா நீங்கள் அழுதுட்ருக்கீங்க அப்படின்னு. பெற்றவங்களுக்கு தாங்க அதோட கஷ்டம் என்னங்கிறது தெரியும், மற்றவங்களுக்கு எதுவும் தெரியாது இல்லையா? என்னை பொறுத்த வரையிலும் என் பையன் வந்து நான் இந்த ரூமில் இருக்கான்னு நினச்சி பேசிகிட்ருக்கேன். அவன் ஃபோட்டோ முன்னாடி இருந்து பேசிகிட்ருக்கேன். சாம்பிராணி காமிச்சிட்டு வியாழன் வெள்ளிக்கு ஒரு அவனுக்கு சாம்பிராணி காமிச்சிட்டு தான் இருக்கேன். எப்போ வந்து என்னை சாய்தாமான்னு கூட்டு போவான்னு தெரில. நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என்னை கூட்டு போக சொல்லுங்க. எனக்கு என்ன சொன்னாலும் நான் மண்டையில் ஏற மாட்டேங்குது. அவ்வளோ வலி, வேதனை, கஷ்டம் எல்லாமே பட்டுட்டான். இப்படி நினைக்கணுங்கிற எனக்கு அவசியம் இல்லைங்க. என் பையன்தான் எனக்கு உலகம், என் பையன்தான் என் உயிர் மூச்சு எல்லாம். மற்றதான் நானே, சரிங்களா? அவனை கேட்காம நான் எதுவும் செய்ய மாட்டேன், அவன் என்ன கேட்காம எதுவும் செய்ய மாட்டான். எனக்கு யார் இருந்தாலும் சரிங்க, எனக்கு என் பையன் வேணும், எனக்கு என் பையன் வேணும் தான் அலைஞ்சிட்டு இருக்கேன். அவனே இறந்த மாதிரி கனவு கண்டமான்னு சொல்லிட்டு ஒரு நாள் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான். ஏன் அவங்களும் ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்டேன். ரூமை விட்டு எப்படியா இருந்தாலும் வெளியில் வந்தாலும் பசிக்குதுன்னு சாப்பிடுவா, பசி தாங்க மாட்டான் சொல்லிட்டு இருந்தான். ஏன் அவங்களும் ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மாண்ணா ஒரு மாதிரி அழுதான். அவன் எதுக்கு அழுறானே தெரியல. நானும் அழுதுட்டேன். அவன் அழுதாலும் நான் பார்த்துட்டு அப்படியே போகக்கூடிய ஆள் கிடையாது. எதுக்கு அழுகிறானே தெரியல. ஏன்டா என்னடா ஆச்சு, யாராவது சொன்னாங்களா, எதுக்கு நான் அழுகிறேன்னு கேட்டேன். இல்லைம்மா, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி செத்து போன மாதிரி நீங்கள் அப்பா எல்லாம் நிற்கிற மாதிரி கனவு கண்டாம்மா அப்படின்னா. இப்போ இல்லை, அது சொல்லி கூட ஒரு 2-3 வருஷம் இருக்கும். அப்போ ஒர்க்குக்கு நான் போகலை. இவங்களுக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் நான் ஒர்க்குக்கு போக ஆரம்பித்தேன். நம்மளும் வீட்டில் இருந்துகிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு கொஞ்சம் வெயிட் போட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னு. அப்போ 95 கிலோ வெயிட் ஏறி இருந்து எனக்கு. மாத்திரை மருந்து அதிகம். என்னதான் வீட்டில் வேலை பார்த்தாலும் அவன் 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 வந்து சொன்னேன், டே செத்த மாதிரி கனவு கண்ட நல்லதுடா ராகுல், உனக்கு சாவே இல்லைன்னு அர்த்தம், இதுக்கு ஏன்டா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னா. இல்லைம்மா, அப்பவும் அப்பா வந்திருந்தாருமா, அப்பா வந்து என்னை பார்த்துட்டு அழுகிறாருமா அப்படின்னு சொல்லும்போது.